இப்போ வந்துட்டு சம்மர் சீசனில் எல்லாருமே வந்துட்டு இப்போ ஏசி இல்லாமல் இப்போ கண்டிப்பாக இருக்கவே முடியாது. ஸோ வந்துட்டு ஒரு ஏசி வந்துட்டு எப்படி எல்லாம் மெயின்டைன் பண்ணணும் அதெல்லாம் கொஞ்சம் மக்களுக்கு சொன்னீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு வீடு வந்து வச்சுருக்காங்க, ஆனால் அவங்க ஸ்கொயர் ஃபீட் எல்லாம் தெரிஞ்சோம் அவங்களுக்கு என்ன மாதிரி ஏசி போடணுன்றது தெரியல. ஸோ வந்துட்டு எந்த மாதிரி வீட்டுக்கு என்னென்ன ஏசி போட்டால் நல்லா இருக்கும்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
பவர் கன்சியூம் பார்க்கணும். இப்போ கரண்ட் பில் அதிகமாகக்கூடாது, கரண்ட் பில் நம்ம கம்மியாக கட்டணும், அது மாதிரிலாம் பிளான் பண்ணுறவங்க கரெக்டான ரூமுக்கு கரெக்டான சைஸ் போடணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10 by 2 10 room இருக்குன்னும் போது நம்ம ஒரு 1 ton போட்டாலே போதும்.
இப்போ வந்து கேஸ் லீக் இல்லாமல் இல்லை அந்த ப்ராப்ளம் இல்லை, கேஸ் ஃபில் பண்ணியாச்சு அப்படின்னா அந்த கேஸ் எவ்வளோ நாள் வரைக்கும் இருக்கும்?
மாதிரி மோஸ்ட்லி கேஸ்க்கு அந்தளவுக்கு லைஃப்லாம் எதுவுமே கிடையாது. கேஸ் லீக் ஆனால் மட்டும்தான் வெளியே வரும், இல்லைன்னா அந்த சிஸ்டம்குள்ளே தான் இருக்கும் அது.
ஸோ அதை எப்படி நாங்கள் சூஸ் பண்ணுறது? இப்போ ஒரு நல்ல மெக்கானிக்காக எங்களுக்கு வேணும்னா நாங்கள் அதை எப்படி சூஸ் பண்ணுறது? ஓகே. ஆனால் இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்டெபிளைசர் இல்லாமல் ஏசியை வந்து யூஸ் பண்ணவே முடியாது அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனாலவே நிறைய பேர் வந்து வாங்குறதுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஓ, ஸ்டெபிளைசர் வேணுமா வேணுமா அப்படின்னு. உண்மையிலேயே ஸ்டெபிளைசர் இல்லாமல் யூஸ் பண்ண முடியாதா?
ஏசிக்கு வந்து ஸ்டெப்லைசர் வந்து மஸ்ட்டுன்றதே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்படி ஒரு ஸ்டெப்லைசர் போட்டால் தான் ஏசி ஓடும் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்ததுன்னா எந்த கம்பெனிக்காரங்களும் ஸ்டெப்லைசர் இல்லாமல் ஏசி அவங்க சேல் பண்ண போகிறதே கிடையாது.
ஓகே.
அவங்க கம்பெனிக்காரங்க யாருமே ஸ்டெப்லைசர் தரதே இல்லை.
ம்
ஒரே ஏசி தான் கொடு. அப்போ ஏசி ப்ராப்ளம் ஆகிடுன்னு நினச்சாங்கன்னா, ஏன்னா அவங்க தான் வாரண்டி பண்ண போகிறாங்க. இப்போ ஒரு 2 இயர்ஸ் வாரண்டினா 2 இயர்ஸ் அவங்க தான் பார்க்க போகிறாங்க. ஸோ அப்போ அவங்க ஸ்டெப்லைசரோட தானே கொடுப்பாங்க.
ம் ம்
ஸோ அதெல்லாம் ஏற்கனவே ஏசிக்குள்ளேயே எல்லாமே இருக்கும், ப்ரிவென்ட் இருக்கும். கரண்ட் வந்தாலும் அதுவே ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிறதா இருக்கட்டும், போர்டு எதனா ப்ராப்ளம் ஹை வோல்ட் எதனா வந்தாலும் ஃபியூஸ் போகிறதா இருக்கட்டும், எல்லாமே அதுலேயே இருக்கும். ஆல்மோஸ்ட் அது எல்லாமே ப்ரொடெக்டிவ் அவங்க கொடுத்து தான் கொடுப்பாங்க.
ஓகே.
அதை தாண்டி 100ல் 1 2 திடீர்னு அந்த டேமேஜ் நடக்கும். அது எது போட்டாலும் அந்த டேமேஜ் கண்டிப்பாக நடக்க தான் செய்யும். அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஸ்டெப்லைசர்ன்றது எதுக்காக பார்த்தீங்கன்னா, லோ வோல்டேஜ் உள்ள ஏரியா, ஃப்ளக்சுவேட் உள்ள ஏரியா, சில பார்த்தீங்கன்னா சில கொஞ்சம் அப்சல் அவுட்டில் போகிற மாதிரி ஏரியாலாம் இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா நிறையா பேர் ஒரே லைனில் நிறைய பேர் வட்டின் டைமில் நைட் டைமில் யூஸ் பண்ணும்போது ரொம்ப ட்ராப் ஆகும் கரண்ட்டு.
ஓகே. நிறைய ஏரியாவில் ட்ரிப் ஆகிட்டே இருக்கா. ஓகே.
ஸோ அது மாதிரி பர்சன்ஸ்லாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணி தான் ஆகணும். நல்லா சிட்டிக்குள்ளே மெயினில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த இஷ்யூலாம் வருமானு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக எனக்கு தெரியாது. பட் ஸ்டெப்லைசர்ன்றது மஸ்ட்டுன்றது கிடையாது.
ஓகே.
தேவைன்றது உங்களுக்கு சேஃப்னு நினைக்கிறவங்க போட்டுக்கிறாங்க. இப்போ நம்ம நான் போடக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, போட்டு ஆகணுன்றது கிடையாது.
ஓகே.
அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து இருக்குது.
இப்போ வந்துட்டு ஏசி இந்த ஒரு ஜானர் இப்போ போயிட்டுருக்கு. இப்போ இது இல்லாமல் இப்போ சம்மர் சீசன்லேயும் வந்துட்டு நிறைய பேர் என்ன திங்க் பண்ணுறாங்கன்னா, நான் ஸ்பிளிட் ஏசி வாங்குறதுக்கு பதிலாக நார்மலான வீட்டில் நான் வந்து விண்டோ ஏசியே போகிறேன்றாங்க. ஆக்சுவலாக ரெண்டுத்தில் எது கம்பேரிசனில் எது பெட்டராக இருக்கும்?
அப்படின்லாம் கிடையாது, எல்லாமே ஸ்டாண்டர்ட் தான். கூலிங் கெப்பாசிட்டி, கரண்ட் எல்லாமே ஸ்பிட்டு விண்டோ எது எடுத்தாலும் ஒன்று தான், சேம் தான். ஸோ அதில் பெரிய டிஃப்ரெண்ட்லாம் எதுவும் கிடையாது.
ஓகே. ஓகே.
அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி விண்டோ தான், ஸ்பிட்டுன்றதே கிடையாது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் பேக்கில் போய் பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார், கேரியர் எல்லாமே விண்டோ ஏசி தான். ஸ்பிட்டுன்றது எந்த ஏசியுமே கிடையாது. அப்புறம் தான் இந்த நேஷனல், இது ஓ ஜென்ரல் இவங்க தான் அதுக்கப்புறம் இந்த ஸ்பிளிட்குள்ளே வந்தாங்க.
ம் ம்
ஸ்பிளிட்ன்றது ஒரு கமர்ஷியல் யூஸ்க்காக தான். இப்போ எப்படின்னா சில ஜன்னலில் இருக்கும், அப்போல்லாம் இப்போ எல்லார் வீட்டுக்கும் ஒரு வீடுனாலே ஒரு ஜன்னல் இருக்கும், ஜன்னலில் விண்டோ ஏசின்னு வச்சிருவாங்க, விண்டோ ஏசி எடுத்து மாட்டிடுவாங்க. விண்டோ ஏசியில் இருக்கிற ஒரு ட்ராபேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹம்மிங் சவுண்ட் இருக்கும். அந்த கம்ப்ரஸர் ஓடும்போது அதை நம்ம ஃபீல் பண்ண முடியும், உணர முடியும், ஒரு சவுண்ட் கேட்கும்.
ஓகே.
மற்றபடி அதில் வந்து கரண்ட்டுக்கோ கூலிங்க்கோ எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. But trouble free AC.
Okay.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பிளிட் ஏசி ஒருத்தவங்க வாங்குறாங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருப்பாங்க, ஃபிக்ஸ் பண்ணுற அவுட்டோர் யூனிட் எடுத்துன்னு போய் தேர்ட் ஃப்ளோரில் விற்பாங்க.
ம்.
அப்போ அத்தனை மீட்டருக்கு நீங்கள் ஒரு 10 மீட்டர் காப்பர் பைப் வாங்குறீங்கன்னா அது விலை எங்கேயோ போயிடும். விண்டோ ஏசிலாம் அப்படி கிடையாது. நீ first floor second floor copper tube வாங்குற வேலையே கிடையாது, தூக்கி மாட்டி விட்டு நம்ம பாட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு வர்த்தக நோக்கத்துக்காக கொண்டு வந்தது தான் அந்த ஸ்பிளிட் ஏசி எல்லாமே.
Okay. Okay okay
சில இடங்கள்ல விண்டோக்கு ப்ரொவிஷன் இருக்காது, செவுத்து உடைக்கக்கூடாது, சின்ன ஹோல் போட்டால் போதுன்றதுக்காக தான் நம்ம அந்த ஸ்பிளிட் ஏசி. ஸ்பிளிட் ஏசியில் நிறைய கம்ப்ளைண்ட்டே வராது. மோஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்பிளிட் இந்த இப்போ இந்த சாரி விண்டோ ஏசியில் மோஸ்ட் ஆஃப் ஆல் கம்ப்ளைண்ட் வராது. இப்போ இந்த கேஸ் லீக்கு அது இதெல்லாம் வரதுக்கு வந்து ஸ்பிளிட் ஏசியில் தான் வரும். ஏன்னா அந்த பைப் கனெக்ட் பண்ணுறது, பைப் ரன் பண்ணி கொண்டு போகிறது, அது மாதிரி இஷ்யூஸ் தான். இது ஒன்றுமே கிடையாது, ஒரு வீதுக்குள்ளேயே இருக்கும். ஸோ அதனால அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த கம்ப்ளைண்ட் வராது.
okay okay
கம்ப்ளைண்ட் வராதுன்றதால அதை எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அதில் இருக்க ஒரு ட்ராபேக் ஹம்மிங் மட்டும்தான், மற்றபடி கூலிங் கரண்ட் எல்லாமே சேம் தான்.
okay okay.
அதுக்கப்புறம் தான் ஸ்பிளிட்டு.
இப்போ வந்துட்டு ஸ்பிளிட் ஏசியில் இருக்க ஃபில்டர் வந்து எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி நாங்கள் ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணலாம்?
யூசேஜை பொறுத்து தான். நீங்கள் இப்போ சம்மரில் நல்லா யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு 1 வீக் 10 டேஸில் சும்மா ஜஸ்ட் நீங்களா ஒரு ஃபில்டர் க்ளீன் பண்ணி போடுறதே நல்லது.
ஒரு 1 வீக் இல்லைன்னா ஒரு 10 டேஸ்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ எப்படின்னா ஃபில்டர் க்ளீனிங்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா போன சீசன் ஃபுல்லாக ஏசி சர்வீஸே பண்ணாமல் சம்மர் ஸ்டார்ட் பண்ணி ஃபில்டர் வந்துட்டு க்ளீன் பண்ணி போடுவாங்க.
ஆ.
அது யூஸே கிடையாது. ஏன்னா ஆல்மோஸ்ட் அந்த ஏசியே ஃபுல் டஸ்ட்டில் இருக்கும்.
ஓகே
சில ஏசிலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடைஞ்சு மேட் மாதிரி அடைஞ்சே போய் கிடக்கும். அந்த உள்ளுக்குள்ள ஃபில்டரை தாண்டி உள்ளுக்குள்ள இருக்கிற காயில்லாம் அது நீங்கள் ஃபில்டர் கழட்டி போட்டாலும் அது யூஸ் கிடையாது.
ஓகே
அது உள்ளுக்குள்ள இருக்கிற காயில், ப்ளோயர் இது எல்லாமே நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் ஒரு வாஷ் பண்ணி போட்டதுக்கு அப்புறம் தான் அது நல்லாயிருக்கும். இப்போ ஒரு புது ஏசியாக இருக்குது வாங்கிட்டீங்க, அந்த புது ஏசி நீங்கள் ரொட்டீனாக நீங்கள் ஃபில்டர் க்ளீன் பண்ணி போட்டாலே போதும்.
ஓகே.
சிலர் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, நல்லா ஏசி ஃபுல் யூஸ் பண்ணிட்டு அடுத்த வருஷம் ஃபில்டர் மட்டும் க்ளீன் பண்ணி போட்டு யூஸ் கிடையாது.
ம் ம் ம். ம் ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சர்வீஸ், அதுதான் சொல்கிறேன், நல்ல மெக்கானிக் நம்ம சூஸ் பண்ணுறது நல்லது. ஏன்னா நம்ம இதெல்லாம் உட்காந்து நம்ம யோசிக்கிறது நம்ம வேலை கிடையாது இதை பொறுத்த வரைக்கும். அதுக்கு தான் மெக்கானிக் இருக்காங்க.
ம் ம்.
கூப்பிட்டோமா நம்ம இந்த ஃபில்டர் கூட நம்ம க்ளீன் பண்ணுன்றது அவசியம் கிடையாது. என்னை பொறுத்த 2 months அவங்களை கூப்பிட்டீங்கன்னா ஒரு சர்வீஸ் வந்து அவங்க பண்ணிட்டு உங்களை ட்ரபிள் ஃப்ரீயாக வச்சுக்க போகிறாங்க இப்போ. ஸோ நிறைய பேர் நல்ல மெக்கானிக் கிடைக்கலன்றதால தான் இவங்களே இறங்கி ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் நான்.
Okay okay okay
so ரொட்டீனாக நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏசியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்லா இருந்தால் க்ளீனிங் மட்டும்தான் மேட்டர். அதுவும் க்ளீனிங்கில் இன்டர்னல் க்ளீனிங் ரொம்ப அது என்னன்னா அந்த ஏர் சர்க்குலேஷன் பிளாக் ஆகிடுச்சுன்னா ஏசி என்னவோ 1.5 டன்னுக்கு தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கும் கரண்ட்டு எல்லாமே. பட் நமக்கு கிடைக்கிற அவுட்புட், கூலிங்கோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா ஹாஃப் டன்னுக்கு மாறிடும். அப்புறம் நம்ம AC நீங்கள் ஆன் பண்ணால் கூட அது கூலிங் ஆகுது.
okay
இப்போ நான் நைட் நீங்கள் 10 மணிக்கு போடுறீங்கன்னா ஒரு 12 மணிக்கு தான் உங்களுக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோனே ஃபீல் பண்ண முடியும். ஒரு க்ளீனாக இருந்து ஏசிலேருந்து ஒரு ப்ராப்ளம் ஒரு 25 மினிட் ஹாஃப் அன் ஹவரில் ஃபுல் கூல் பக்காவாயிடும் நமக்கு ரூமு.
okay okay.
நமக்கு கேட்குற எக்ஸ்பெக்ட் பண்ணுற கூல் நமக்கு கிடச்சிரும் நமக்கு.
ம் ம்.
so Most of all ஏசியை க்ளீனாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
Okay okay.
நல்ல மெக்கானிக்கை நம்ம செலக்ட் பண்ணுறது அதை விட ஒரு நல்லது. நல்ல மெக்கானிக் நம்ம செலக்ட் பண்ணும்போது எந்த ஒரு இஷ்யூவுமே நமக்கு வரப்போகிறது கிடையாது. ஏன்னா அவங்கள பார்த்து கிளியராக சொல்லிட போகிறாங்க.
ம் ம். ம் ம்.
அதே மாதிரி கேஸ் லீக்னு ஒரு ப்ராப்ளம் வந்தால் நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடிக்கடி நிறைய தரம் ப்ராப்ளம் ரிப்பீட் ரிப்பீட் வந்ததுன்னா நீங்கள் தூக்கி போட்டு வேற ஏசி போகிறது தான் நல்லது. நீங்கள் உட்காந்து அதையே போட்டு நீங்கள் திரும்பி திரும்பி உட்காந்து நல்ல பண்ண முடியாத வேலைன்றது கிடையவே கிடையாதுங்க.
ஓகே.
எல்லா வேலையும் பண்ண முடியும். அது பண்ணுற மெக்கானிக்கை பொறுத்து இருக்குது. சில மெக்கானிங்களுக்கு வந்து ஸ்பேர் அவைலபிள் இல்லாமல் இருக்கலாம், இல்லை ஆல்டர்னேட்டிவ் வேறு ஸ்பேர் போட்டு ஏதோ ஒன்று நல்ல மெக்கானிக் அவங்க நிறைய ஐடியா வச்சிருப்பாங்க. உங்களுக்கு எப்படியாவது அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க.
ம், ம்.
ஒரு தடவை ட்ரபுள் ஆனால் கூட நெக்ஸ்ட் டைம் அவங்க வந்து அது ரெஸ்பாண்ட் பண்ணி உங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுப்பாங்க.
ஓகே. இப்போ வந்துட்டு ஏசியில் நீங்கள் இந்த ஒர்க் பண்ணுறீங்களே, நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு இத்தனை இயர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்துட்டு ஒரு மறக்க முடியாத ஒரு மொமெண்ட் நீங்கள் பார்த்து நான் இந்த ஒரு விஷயம் இந்த கஸ்டமரை நான் மறக்க மாட்டேன் அப்படின்னா குட் ஆர் பேட் ஏதாச்சும் ஒரு திங் ஷேர் பண்ணுங்களேன்.
நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க, நிறைய மூமெண்ட்ஸ் நம்ம நிறைய இருக்குது, சொல்லிட்டு போனால் போயிட்டே இருக்கலான்ற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸில். ஸோ ஒரு ஃபெமிலியராக தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும்னா அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 99 2000 அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க் ஒரு வீட்டில் வருது கீழ்பாக் ஏரியாவில்.
Okay. Okay.
North Indians customers அவங்க வந்துட்டு எனக்கு ஒரு ஒர்க் கொடுக்குறாங்க.
Okay.
நான் அந்த ஒர்க்கை நான் பண்ணி கொடுத்தோன்னே அவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆகிடுறாங்க. சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டு அவங்க வரும்போது அவங்களே அப்போ அந்த விண்டோ ஏசி ஒரு ஏசி வச்சுருக்காங்க ஒரு பெட்ரூம்க்கு. அவங்க வந்திருக்க இன்னொரு பெட்ரூம்க்கு ஏசி வேணும் அப்படின்னு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பிளிட்லாம் அந்த அளவுக்குலாம் கிடையாது மார்க்கெட்டில். அப்போல்லாம் அந்த அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த விண்டோ ஏசி தான் இருக்கும்.
Okay. Window AC தான்.
விண்டோ ஏசிலையும் பார்த்தீங்கன்னா அசம்பிள் பண்ணுவாங்க. இப்போ நம்மள மாதிரி லோக்கல் மெக்கானிக்கலாக இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஏசி நம்மளே அசம்பிள் பண்ணுறோம், எல்லா பார்ட்டும் விற்கும். அதை வாங்கி நம்ம ஒன்றா ஃபிக்ஸ் ஆமாம் பார்ட் எல்லாமே அவைலபிள் இருக்கும்.
ஓகே. நீங்க அசெம்பிள் பண்ணி தான் நீங்க ஃபிக்ஸ் பண்ற.
ஜஸ்ட் வாங்கி நம்ம எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை நம்ம கேஸ் ஃபில் பண்ணிட்டு அதை நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும் புது ஏசி மாதிரி.
Okay.
அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அப்பயே அந்த டைமில் அந்த ஏசி பார்த்தீங்கன்னா 23,000 25,000க்கும் நாங்கள் ரெடி பண்ணி தரோம் அவங்களுக்கு.
Okay, okay.
அப்போ அந்த கஸ்டமர் ஃபர்ஸ்ட் டைம், நானும் அப்போ சின்ன பையன் தான். அப்போ அந்த டைமில் பார்க்கும்போது அவர் என்ன ஒரு நம்ம ஆள்லேயே நம்மளை நம்ப மாட்டாங்க. ஒரு நார்த் இந்தியன் ஃபர்ஸ்ட் டைமாக அவர் நம்பி என்கிட்ட என்ன பண்ணுறாருன்னா அந்த ஏசியை பண்ணுறதுக்கு அந்த 20,000 என்னவோ இனிஷியலாகவே என்கிட்ட கேஷாகவே தராரு என்கிட்ட அந்த டைமில். அப்போ அந்த டைமில் கேஷாக தரும்போது அந்த வீட்டில் ஒரு குட்டி பொண்ணு இருக்குது.
ஓகே.
அந்த குட்டி பொண்ணு என்ன அந்த கேஷ் கொடுக்கும்போது கேஷை வாங்கி சும்மா அது கவுண்ட் பண்ணுற மாதிரி பண்ணோடனே அப்பா வந்து சரி வேணாம்மா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை இது பண்ணு, நீ நாளைக்கு வாப்பா கேஷ் வந்து வாங்கிட்டு போப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் நாளைக்கு போயிட்டு அதை வாங்கிட்டு போயிட்டு அவங்களுக்கு அந்த ஏசி பண்ணி தந்துட்டு அப்புறம் பல வருஷமாக அவங்க நாங்கள் எப்பயுமே கஸ்டமர்ஸாக தான் இருக்கோன்ற மாதிரி அவங்ககிட்ட நாங்கள் பல வருஷமாக அப்படி தான் இருக்கோம்.
ஓகே.
அப்புறம் அந்த குட்டியாக இருந்த பொண்ணு தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாஷிகா அவங்க தான். அது அந்த குட்டியாக இருந்தவங்க பொண்ணு யாஷிகா அவங்க தான்.
இப்ப இருக்க யாஷிகா. ஓகே.
அது அது நம்ம மறக்க முடியாது. ஏன்னா அவங்க வரும்போது ஒரு நார்மல் பர்சனாக தான் நம்ம பார்த்தோம். இப்போ அவங்க ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பர்சனாக இருக்கிறது வந்துன்றது இது.
ஃபெமிலியரா இருக்காங்க.
அப்போ அந்த டைம்ல இவங்க வீட்டில் நம்ம பார்த்தன்றது எனக்கு ஒரு ஒரு விஷயமா ஃபீல் பண்ணுறன்ற மாதிரி.
இப்போ நீங்க வந்துட்டு இந்த ஒரு திங் சொன்னீங்க. இப்போ கண்டிப்பா நீங்க ஒரு பேட் திங் சொல்லியே ஆகணும். என்னன்னா வந்துட்டு இப்போ நீங்க சர்வீஸ் பண்ண நிறைய வீட்டில் நீங்க போயிருப்பீங்க. ஓ, இந்த ஒரு கஸ்டமருக்கு மட்டும் என்ன சொன்னாலும் புரியவே மாட்டேங்குது, நான் என்ன சொல்றேன்றதே புரிஞ்சுக்க மாட்றாரு, ஏதோ ஒன்று கத்திக்கிட்டே இருக்காரு அப்படின்னா ஏதாச்சும் ஒரு திங்க் இருக்கா?
இல்லை, நான் அப்படி செலக்டாக ஒரு கஸ்டமர் சொல்ல முடியாது, நிறைய விஷயங்கள் சொல்லலாம். என்ன விஷயம்னா நமக்குன்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
ஓகே.
எக்ஸ்பீரியன்ஸ்லனா இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வேலை தெரியாதவங்களுக்கும் வேலை தெரியாதவங்களுக்கும் உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபால்ட் இவங்க சுற்றின்னு வந்து கண்டுபிடிப்பாங்க, நான் நேராகவே தெரியும்.
வித்தியாசங்கள் இருக்கு.
இப்போ நான் வந்து இந்த ஃபால்ட்டை போயிட்டு எனக்கு இந்த AC On பண்ணும்போதே தெரிஞ்சிடும், இதில் இதுதான் ப்ராப்ளம்ன்றது நமக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே. ஓகே.
ஸோ வேலை தெரியாதவங்கன்றதான் போய் அதை பார்த்துன்னு இதை பார்த்துன்னு இதை பண்ணின்னு அதை பண்ணின்னு என்னென்னவோ பண்ணிட்டு அப்படி சுற்றிட்டு வருவாங்க. நம்ம அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது பார்த்தோன்னே தெரியும், இதுதான் வேலை இதுதான். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா கஸ்டமருக்கு அதை பார்த்தோம் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன பண்ணுவோம், டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு போகணும், அடுத்த வேலையை பார்க்கணும் போகணும், அப்படிதான் ரொம்ப போயிட்டு திருப்பிலாம் வந்துன்னு இருக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு டஃபஸ்ட் ஜாப்பாக கூட இருக்கும். பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி மேலே ஏறி வெயிலில் ஏறி இறங்கி நம்ம அப்படிலாம் போய் பார்த்து எல்லாமே பண்ணிட்டு முடிச்சு கொடுத்ததுக்கப்புறம் அவங்க நம்ம ஒரு லேபர் கேட்போம். நம்ம ஒரு சாதாரணமாக ஒரு 350 கொடுங்க, ஒரு 450 கொடுங்க நம்ம லேபர் கேட்டோடனே அடுத்து அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை, என்னப்பா வந்த ஒரு கால் அவர் தான் பண்ணேன், 10 நிமிஷம் தான் பண்ணேன், எதுக்கு உனக்கு, இந்தா ஒரு 200 வாங்கிக்கோ, 50 ரூபா வாங்கிக்கோ. அப்போ நம்மள என்னன்னா மனசு வலிக்கும்.
ஓகே.
இந்த இடத்துல என்னன்னா வேலையை பெருசாக காட்டணும். இப்போ அவனுக்கு தெரியும் இது சின்ன வேலை தான் தெரியும், இருந்தாலும் அதை கைட்டிக்கின்னு பேக்ல வச்சுக்கின்னு சார் ரெடி பண்ண 2 days ஆகும் சார், ப்ரெஷர் பண்ணணும் சார், அதை பண்ணணும் சார், இதை பண்ண அப்படின்றாதான் ஓஹோ இது பெரிய வேலை போல் இருக்கு.
ஆ.
2000 கேட்டால் கூட அவங்க அது கொடுக்க ரெடியாக இருக்காங்க. பட் நம்ம ஹானஸ்டா சில இடங்களில் போய் நம்ம டக்குன்னு ஒர்க் முடிச்சு அதை சின்ன வேலையை கன்சிடர் பண்றாங்க. அது கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கும். நிறைய இடங்கள் அது டைம்ல நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ஓகே. ம் ம்.
நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போகலான்றதான் நம்ம எண்ணங்கள். ஒரே வேலையை எடுத்து வச்சுக்கின்னு சும்மாவே அவங்க கிட்ட போயிட்டு நம்ம 2 நாள் ஆக்கி அந்த வேலையை பெருசாக காட்டி நம்ம அப்படி பண்ணணுன்ற எண்ணம் நமக்கு இருக்காது. ஸோ அந்த நேம்ல நிறைய இடங்கள்ல நாங்கள் ஃபீல் பண்ணியிருக்கோம், ஓஹோ நம்ம உண்மையா இருக்கிறது தப்பா அப்படின்னு கூட சம்டைம்ஸ்லாம் ஓடி இருக்கு எங்களுக்கு.
ஓகே.
சில கஸ்டமர்ஸ் அதை அக்செப்ட் பண்றவங்களும் இருக்காங்க. நிறைய கஸ்டமர்ஸ் நாங்கள் சின்ன கம்ப்ளைண்ட் சொன்ன உடனே அவங்களே சொல்லுவாங்க, என்னப்பா சின்னதா இன்னொருத்தர் வந்தாரு பெரிய கம்ப்ளைண்டா சொன்னாரு, நீ ரொம்ப சின்னதா சொல்றியே நீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னி வரைக்கும் எங்களுக்கு ஒர்க் கொடுத்துட்டு இருக்காங்க.
Okay. Okay.
More than 20-23 years தாண்டி இன்னைக்கு அந்த கஸ்டமர்ஸ் எங்களுக்கு ரியலபிள் ஒர்க் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே.
அது மாதிரியும் இருக்கும். மகிழ்ச்சியான விஷயம்னு சொல்லணும்னா சின்ன சின்ன பசங்க அப்பா அங்க இருக்கும்போது நாங்கள் ஒர்க் பண்ணியிருப்போம்.
ம் ம்.
இப்போ அந்த பசங்க பெரியவங்களாயிட்டு இப்போ அவங்களுக்கு நாங்கள் ஒர்க் பண்றதெல்லாம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
ஓகே. ஓகே.
இப்போ அவங்க அந்த அப்பா அந்த நாங்கள் பார்த்தவங்க இருக்க மாட்டாங்க இப்போ.
ஆ ஆ.
அதை தாண்டி இவங்க பசங்களுக்கு நாங்கள் ஒர்க் பண்றது அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது
சூப்பர் சூப்பர். இப்போ வந்துட்டு இந்த சம்மர் சீசனில் ஏசி எவ்வளோ முக்கியம், அதை எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றத கொஞ்சம் மக்களுக்கு நீங்களே சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
சின்னதாக சொல்றேன், விளக்கமாக சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நல்ல மெக்கானிக் சூஸ் பண்ணுங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் நம்பர் 1 என்னை பொறுத்த வரைக்கும். நல்ல மெக்கானிக்னா எல்லாருமே கெட்டவங்கன்னு கிடையாது, யாரோ ஒரு சிலர் இருப்பாங்க. நீங்கள் நல்ல மெக்கானிக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்களோட சர்க்கிளில் நல்லா தெரிஞ்சவங்க, ரொம்ப வருஷமாக இருக்கிறவங்க, எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பர்சன், இது மாதிரி ஒரு பர்சன் செலக்ட் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப பெரிய ஒரு இது வராது நமக்கு. எப்பயுமே கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே நம்ம இருக்கிற மாதிரி நம்மளை பார்த்துப்பாங்க, கூலிங்காக இருக்க மாதிரி. செகண்ட் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு 26 அது மாதிரி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா பவரும் சேவ் ஆகும். நமக்கு தேவையான டெம்பரேச்சர் போதும். இப்போ நீங்கள் இப்போ உட்காந்துருக்கோம், கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுறோம், இதுதான் டெம்பரேச்சர்ன்ற மாதிரி. அதை விட்டுட்டு ரொம்ப குளிர்துப்பா போத்தின்னு பார்த்துக்கிறோம்ப்பான்றது அது நம்ம யூஸ் கிடையாது.
ஓகே.
ஸோ ஒரு 20, 21லாம் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக இப்படி உட்கார முடியாது, போத்திட்டு தான் நம்ம பத்து தூங்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் 26 வைங்க.
ம்.
ஏசின்றது ஆன் பண்ணி ஒரு minimum 25 minutes half an hour ஆனதுக்கப்புறம் தான் அது நமக்கு தேவையான கூலிங்கே கிடைக்கும். நீங்கள் நல்ல ஒரு வெயிலில் போயிட்டு வந்துட்டு உட்காந்துட்டு ஐயோ ஏசி ஆன் பண்ணிட்டு 18ல் வைக்கிறோம் 19ல் வைக்கிறோன்னு யூஸ் கிடையாது. ஸோ டெம்பரேச்சர் ஸ்டெப் டவுன் ஆகிட்டு தான் இருக்கும். சர்வீஸ் தான் ரெகுலர். ஏசி நல்ல கண்டிஷன், எந்த ப்ராப்ளமும் இல்லாத ஒரு ஏசி அப்படின்னா க்ளீனிங் மட்டும்தான் இம்பார்ட்டன்ட்டு. நல்ல ஒரு மெக்கானிக் கூப்பிட்டு நீங்கள் நல்லா தரவா அதை க்ளீன் பண்ணிக்கோங்க.
ம் ம்
க்ளீன் பண்ணி எந்த அளவுக்கு அந்த இன்டோர் யூனிட் டஸ்ட் இல்லாமல் க்ளீனாக இருக்கோ அந்த அளவுக்கு கூலிங் எஃபெக்ட் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். எந்த ஒரு இஷ்யூஸும் இருக்காது உங்களுக்கு. அந்த கூலிங் அதை தாண்டி எதனா இருக்குன்னா ஏசிக்குள்ள ஏதாவது இஷ்யூ இருக்கும், கேஸ் கம்மியாக இருக்கலாம். ஸோ அது மாதிரி இருக்கும்.
ஓகே
கேஸ் வந்து நீங்கள் ரெகுலராக ஃபில் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. கேஸ்ன்றது ஒரு சீல்டு சிஸ்டம் தான். ஸோ கேஸ்ன்றது வந்து லீக் ஆனால் மட்டும்தான் அந்த லீக் எங்கன்னு பார்த்துட்டு நம்ம அரெஸ்ட் பண்ணிட்டு திருப்பி நீங்கள் ஃபில் பண்ணீங்கன்னா இருக்கும். இப்போ நல்லபடியாக கேஸ்லாம் ஃபுல்லாக இருக்குன்னா நீங்கள் ஒரு ஒரு தடவை அந்த கேஸ் லெவல் செக் பண்ணணும், கேஸை போயிட்டு நம்ம ஃபில் பண்ணணும், அதெல்லாம் அவசியமே கிடையாது.
ஓகே
சில மெக்கானிக் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு எல்லாமே பண்ணிட்டு ஒரு 450 கேட்டால் கம்மியாக இருக்குது, ஸோ கேஸ் டாப் அப் பண்ணிட்டேன் ஒரு 1000 கொடுங்கன்னா கொடுத்துருவாங்கன்றதுக்காக அவங்க அது மாதிரி கேஸ் டாப் அப் பண்ணுறேன்னா ஆனால் அவசியம் கிடையாது. இப்போ கேஸ்ன்றது ஸ்டாண்டர்ட் ஒரு கிராம் தான், இத்தனை கிராம்னா இத்தனை கிராம் தான் அதில் ஏசியில் இருக்கணும்.
ஓகே
எக்ஸஸாகவும் இருக்கும் இதுவுன்றது ஒன்றும் அவசியம் கிடையாது அதை பொறுத்த வரைக்கும். ஸோ இது மட்டும் நீங்கள் பார்க்கலாம். நல்ல மெக்கானிக் சூஸ் பண்ணுங்க. மற்றபடி எதுவுமே பெருசாக அதில் எதுவுமே இல்லை. கம்ஃபர்ட்டாக நீங்கள் இருக்கலாம் அந்த ஏசியை பொறுத்த வரைக்கும்.
ஓகே, ரொம்ப சூப்பராகவே சொன்னீங்க. ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ இந்த சம்மரில் இந்த ஏசி சிஸ்டம்ன்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ன்றதை ரொம்ப சூப்பராக சொன்னீங்க. ஸோ வந்து இதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம பேசுவோம், நிறைய வீடியோவில் நம்ம பண்ணுவோம். நன்றி.
Thank you, thank you, thank you.
Thank you.